ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். என்னுடைய பூரண ஆத்மார்த்தமான ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு சூழலில் நம்ம இந்த வார ராசி பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கை ஏன் இப்படி நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் தயாரா? உங்கள் ஜென்மத்தால், உங்கள் ஜென்ம ஜாதகம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம், துன்பம், தேடிக்கொண்டிருக்கும் தீர்வுகள், இதுக்கெல்லாத்துக்கும் ஒரு விடை. இவை அனைத்திற்கும் ஒரு மறைப்பொருள் இருக்கிறது. அந்த மறைப்பொருள் வெளிப்படுத்தும் புனித குரல் தான் இந்த நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ. ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். ஒரு காட்சி உங்கள் மனதை கண்மூடித்தனமாக நம்ப வைக்கலாம். ஒரு பரிகாரம் உங்கள் வலியை நிம்மதியாக்கலாம். இதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். உங்கள் ஜாதகத்துடைய ரகசியத்தை இந்த நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ மூலமாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வார ராசி பலன்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது. உங்கள் ஜாதகம் உங்ககிட்ட இருக்கணும், உங்கள் சுவாமி கிட்ட இருக்கணும், உங்கள் சுவாமி மேடையில் இருக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சு தனியாக உங்கள் ஜாதகங்கிறது உங்கள் ஜாதகத்தோடைய விஷயம் தனியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அப்போது இந்த வார ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? 12 ராசிகளுக்கான பொது ராசி பலன்கள், மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த வாரத்துக்கு இப்படி தான் இருக்கும், இந்த வாரத்துக்கு இதுதான் நடக்கும், இந்த வாரத்துக்கு இந்த மாதிரி விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், இந்த வாரத்தில் இப்படிலாம் இருக்கும், இதுதான் 12 ராசிக்கு எப்படி இருக்கும், அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே முழுக்க முழுக்க பொது பலன்கள். உங்கள் ஜாதகப்படி, சுய ஜாதகப்படி, ஜன்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அப்படி மாறக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸுக்கு கால் பண்ணி ஒரு அரை மணி நேரம் செலவு செய்து நீங்கள் எல்லாருமே உட்கார்ந்து வீட்டில் இந்த ஜாதகத்தை கேட்டு உங்களுடைய ராசி பலன்கள்லாம் என்ன, உங்களுடைய ராசி பலன்கள்லாம் என்னென்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இன்றைய விஷயத்தில் நான் நிறைய 12 ராசிகளுக்கு இந்த வாரத்துக்கான சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன். மிக முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு வீடியோவில் ஒரு ராசிப்படி நமக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும். ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வாங்க. இப்போ நம்ம 12 ராசிகளுக்கான பொது பலன்கள் எல்லாமே பார்க்கலாம். kanni raasi நேயர்களை, கைவிட்டது மீண்டும் உங்களை தேடி வரும். மீண்டும் கை வந்து விடும். உங்களை கைவிட்டு போனது உங்களுக்கு தேடி வந்துடும். அது எதாக வேணாலும் இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், விட்டு போனவங்களாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் உங்களை கைவிட்டு போனது திரும்ப வந்துடும். முதல் விஷயம், பணத்தில் சுதந்திரம். பண விஷயத்தில் சுதந்திரமாக செலவு பண்ணுவீங்க. காசு வருதோ இல்லையோ, கடன் வாங்கியாவது செலவு பண்ணணும், ஏதோ ஒரு விஷயம் பணத்தில் சுதந்திரமாக இருக்கும். நெகட்டிவான விஷயங்கள், உறவுகளில் ஈகோ பிரச்சனைகள் அதிகம் உண்டு. வேலையில் இருப்பவர்களுக்கு, கணினி சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கு சார்ந்த வேலையில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. kanni rasi பொறுத்தளவுக்கு kanni rasiயில் பிறந்திருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம் kanni rasi, அஸ்த நட்சத்திரம் kanni rasi, சித்திர நட்சத்திரம் kanni rasi, ஐடியில் வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஐடி நிறுவனத்தில் வேலையில் இருக்கேன், நான் ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, நான் இந்த மாதிரி ஒரு வேலையில் இருக்கேன்னு சொன்னால் வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. என்ன இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய நெக்ஸ்ட் லெவலை நீங்களாக முடிவு பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி உங்களுக்கு வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் இதெல்லாம் நடக்கும். குடும்பத்தில் அண்ணன் தங்கை கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வரும். கன்னியா ராசிக்கு அண்ணன் தங்கச்சிக்குள்ளே சண்டை வருது, அக்கா தம்பிக்குள்ளே சண்டை வருது, நிறையா பிரச்சனைகள் வருது. மனத்தால் குணத்தால் பிரச்சனைகள் நிறையா வரும். காதலில் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். காதலி காதலன் எச்சரிக்கையோடு பேசுங்க, எச்சரிக்கையோடு நடந்துக்கோங்க. இல்லைன்னா என்ன விழும்? அடி விழும், பார்த்துக்கோங்க. திருமணம் சலனம் ஏற்படும், சஞ்சலங்கள் ஏற்படும். என்னடா இது நமக்கு முடியலையே, ஊரில் இருக்கிறவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, நமக்கு ஒரு கல்யாணம் நடக்க மாட்டேங்குதே. கன்னியாராசி பொறுத்தளவுக்கு அந்த ஒரு விஷயம் உண்டு. எல்லாருக்கும் கல்யாணம் நடக்குது, எனக்கு மட்டும் வீட்டில் பார்க்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு மட்டும் வீட்டில் செய்ய மாட்டேங்கிறாங்க, ஏன்னே தெரியல. வந்தால் தானே, ஜாதகம் வந்தால் தானே பார்க்க முடியும் அவங்களாலையும். ஸோ அந்த மாதிரியான நிலைகள் நிறையா இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் கூடி வரும், கவலைப்படாது. திருமணம் மறுமணம் எல்லாம் நிறையா நல்ல விஷயம்லாம் கூடி வரும். பேசுகிறதுக்கான யோகங்கள் நிறையா இருக்குது. வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறு குறு தொழில்கள், ஹோட்டல், பேக்கரி ஷாப்பு, டீ கடை, ஹோட்டல்ஸ் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். கிராஃபிக்ஸ் சம்பந்தமான தொழில்நுட்பம் தொடர்பான லாபம் அதிகரிக்கும். கிராஃபிக்ஸ் தொழிலில் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு நிறைய லாபங்கள் இருக்கும். டீச்சிங் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஒரு காலேஜ் நடத்துகிறவங்க, ஸ்கூல் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும்.
சொத்து வந்து பார்த்திங்கன்னா கையிருப்பு நிலம் பயனளிக்கும். கையில் வச்சிருக்கிற நிலம் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். வழக்கு, விவாகரத்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கணக்கு தவறாக செல்லும். கரெக்டாக கணக்கு பண்ணுங்கள். அட்வொகேட் என்ன சொல்கிறாங்களோ பார்த்து நீங்களாக ஒரு கணக்கு போடாதீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து செய்யுங்க. இல்லைன்னா உங்களுடைய கணக்கு தவறாகும். மாணவர்கள் கவனச்சிதறலை குறைக்க வேண்டியது அவசியம். ரொம்ப நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அவன் என்ன பண்ணுறான், இவன் என்ன பண்ணுறான்லாம் பார்க்காது. உங்களுடைய விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பாருங்கள். உங்களுடைய கர்மா என்ன தெரியுமா? வாக்குறுதி மீறுதல் தடையாகும். உங்களுடைய கர்மா வாக்குறுதிகளை மீறுறது. ஒரு விஷயத்தை சொன்னால் சொன்ன மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க, பிரச்சனையே இல்லை. ரைட்டு, கேட்குறானா இல்லைன்னா அவன் ஏதாவது 4 வார்த்தை பேசுவான், உங்களுக்கு 4 வார்த்தை கோபம் வரும், இதனால் பிரச்சனைங்க. சொல்லிட்டீங்களா ஒருத்தவங்க ஒரு விஷயத்த தொலைச்சி விட்டுருங்க, இந்தா அப்போ புடி, அவ்வளோதான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உங்களுடைய வாக்குறுதி மீறல் அப்படிங்கிறது நீ தானே அன்றைக்கி சொன்ன தரேன்ட்டு இன்றைக்கி முடியாதுன்னு சொல்கிற தேவையில்லாமல் சண்டைகள் வரும், பார்த்துக்கோங்க. நீல நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம். அதிர்ஷ்ட எண்கள் 7. உங்களுக்கான ஒரு சில கெட்ட விஷயங்களை வந்து என்னென்ன, கண்ணோய், நட்பு தொந்தரவு, நண்பர்களால் தொந்தரவு உண்டு. கண்ணோய் அதிகமாக இருக்கும். கண் சம்மந்தப்பட்டது பார்த்துக்கோங்க. புதன்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க, மகாலட்சுமிக்கு விளக்கேற்றுங்க, மகாலட்சுமிக்கு எல்லாமே பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட் லாபம் தரக்கூடியதாக இருக்கும். கடன் கட்டுக்குள் இருக்கும், இனிமேல் வரக்கூடிய கட்டுக்குள் இருக்கும். புதிய வேலை வாய்ப்பு நல்ல பிரகாசமாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயமான நல்ல செய்திகள், இன்டர்வியூ, நல்ல விஷயங்கள், 3 ரவுண்டு 4 ரவுண்டு 5 ரவுண்டு பாஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்களை கவனமாக போங்க, கவனமாக வாங்க. வஞ்சகத்தினால் பாதிக்கப்படுவீர்கள், கவனமாக இருங்க. துரோகத்தால் பாதிக்கப்படுவீர்கள், கவனமாக இருங்க. அரசியலில் இருப்பவர்கள் kanni rasi பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தேடி வரும். மக்களுக்கு முன்னாடி ஒரு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு மிக முக்கியமாக சிறப்பாக இருக்கும். அடுத்த கட்ட வாய்ப்புகள் நிறையா இருக்கும். தொலைக்காட்சியில் நடிக்கக்கூடியவர்களுக்கும் சரி, பெரிய திரையிலே நடிக்கக்கூடிய சினிமா நடிகர் நடிகைகளுக்கும் சரி, கலைத்துறையிலே நிறைய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். முக்கியமாக நகைச்சுவை நடிகர்கள் நடிகைகளுக்கு இந்த வாரத்தில், இந்த வார ராசி பலனில் நல்ல சிறப்பாகவே இருக்கும். மனசுக்கு சந்தோஷப்படும்படியான நல்ல செய்தி, நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நடக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா kanni rasi palangal. kanni rasi பொறுத்தளவுக்கு சில பேருக்கு வேலை போய் வேலை கிடைக்காம எனக்கு எப்படியாவது வேலை வேறு வேலை கிடச்சிருமா அப்படிங்கிற மாதிரி கேள்விக்குறியிலேயே ஓடின்னு இருக்கு.
உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி கல்யாணத்தினால பாதிப்பாகி நிறைய பிரச்சனைகள் ஓடின்னு இருக்கு. அஸ்த நட்சத்திரம் kanni rasi வேலையிலையும் பாதிப்பு, திருமணத்துலேயும் பாதிப்பு, குடும்பத்துலேயும் சந்தோஷம் இல்லை. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் மைண்டில் ஓடிட்டு தான் இருக்குது, ஒரு சந்தோஷம் இல்லை. சித்திர நட்சத்திரம் kanni rasi 0, 0. அவங்களால முன்னும் போக முடியல, பின்னவும் வர முடியல. எப்படி இருந்தாலுமே நமக்கு பாதிக்குது. மத்தளத்துக்கு 2 பக்கெட் அடினா இவங்களுக்கு 4 பக்கெட்டுமே பிரச்சனையாக இருக்குது. என்னடா இது, நம்ம அப்படி என்னடா பாவம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சித்திர நட்சத்திரம் kanni rasi ஏங்குறாங்க. திருமணம் ஆகலையா, திருமணம் நமக்கு கூடி வரல, குடும்பத்துலேயும் சந்தோஷம் இல்லை, வேலைக்கு போயிட்டு வந்தும் சந்தோஷம் இல்லை. kanni ராசிக்கார் சித்திர நட்சத்திரம் kanni rasi யார் கூடயும் ஒத்து போக முடிய மாட்டேங்குது. இவ்வளவும் இருக்குது. இதெல்லாம் indha vaara rasipalangal. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து மற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சுபம், வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்தது அனைத்துமே மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரையிலான பொது பலன்கள், பொதுவான ராசி பலன்கள். இந்த வருஷத்தில் ராகு கேது பயிற்சி நடந்தது, குரு பயிற்சி நடந்தது, செவ்வாய் பயிற்சி, குரு அதே போல் வந்து சனி வக்கர பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் வந்தது. ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகப்படி எந்த அளவுக்கு மாற்றங்கள் கொடுத்தது, எந்த அளவுக்கு நல்லது கெட்டது, எப்படி இருக்குது, நன்னா இருக்கா, யோகங்களாக இருக்கா அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஒரு கான்டாக்ட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டயத்துலேருந்து இந்த டயத்துக்குள்ளே நான் ஜாதகம் பார்க்குறேன் சார், நீங்கள் ஓய்வா, சாமி ஓய்வாக இருப்பாங்களா, எப்போ இருப்பாங்க, எந்த டைம் எங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கி கொடுங்க, நாங்கள் அந்த டைமில் சுவாமிகிட்ட வீடியோ காலில் பேசுகிறோம், ஒரு ஜூம் காலில் பேசுகிறோம், இல்லை ஒரு கூகுள் மீட்டில் பேசுகிறோம், நாங்கள் சுவாமிகிட்ட பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கும், நாங்கள் ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் நாங்கள் பேசுவோம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் பேசி உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுட்டா தான் நல்லது. ஏன்னா பொது பலன்கள் அப்படிங்கிறது உண்டு. ஜாதகத்தில் 12 ராசிகளுக்கு இப்போ சில பத்திரிகைகள்லாம் நம்ம பார்க்குறோம் பொது பலன்கள் அப்படின்னு. இப்போ சில பேருக்கு என்ன போட்டிருக்கோம், இப்போது உதாரணத்துக்கு எடுத்துகிட்டு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேர்டில் ஏதாவது ஒரு விஷயங்கள் போட்டிருப்பாங்க. 100க்கு 10 பேருக்கு பழிக்கும், 90 பேருக்கு அது பழிக்காது. ஆமாம், என்ன சிம்மராசிக்கு இப்படி போட்டிருக்கோம், ஆமாம் இன்று பணம் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக அவனுக்கு பணமே வராது. ஆனால் மற்றவங்களுக்கு வரும்ல, அதுதான் பார்க்கணும். அப்போது எது ப்ளஸ் எது மைனஸ், அப்போ நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கா, நம்ம என்ன செஞ்சுக்கணும், நமக்கு நேரம் நல்லா இருக்கா, இது எல்லாமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் ஒரு ஜாதகம் தெரியும். ஒரு சுய ஜாதகத்தை பார்த்தால்தான், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திர ஜாதகத்தை பார்த்துட்டா தான் நமக்கு எது எதெல்லாம் நமக்கு நல்ல பலன்கள், எது எதெல்லாம் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் ஜாதகம் பார்க்குறேன், வாஸ்து பார்க்குறேன், எண் கணிதம் பார்க்குறேன், அதே போல் ராசிக்கற்கள் பார்க்குறேன், விவாக கல்யாண பொருத்தங்கள், புத்திரபாகியம், என்ன ராசி ஜெம்ஸ்டோன்ஸ் போடுறது, ஹோம் ரிலேட்டட் ஆல் பூஜாஸ் எல்லாமே நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையானது நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸில் பேசி நீங்கள் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன்.